ஒரு காட்டுல காக்கா குருவி தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருந்தாங்க. காக்கா தினமும் காட்டுக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பசங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரும். குருவி புருஷன் எடுத்துட்டு வந்த சாப்பாடை பசங்களுக்கு கொடுத்து அவளும் சாப்பிட்டு எந்த கஷ்டமும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு நாள் காக்கா, அடியே, இன்னைக்கு நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாரு. என்ன எடுத்துட்டு வந்தீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. அப்படின்னா எனக்கு பிடிச்ச ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கணும். என்னது அது? இதோ பார், இழந்த பழம் எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்கு இழந்த பழம்னா ரொம்ப பிடிக்கும்ல? அங்க ஒரு மரத்துல இந்த இழந்த பழம் நிறைய காய்ச்சிருந்தது. உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அங்க இருக்கிற நிறைய பழத்தை பறிச்சு உனக்காக எடுத்துட்டு வந்தேன். இத பசங்களுக்கும் சாப்பிட கொடு. ஆனா கொஞ்சம் கம்மியாவே சாப்பிட கொடு. எனக்கு தெரியுங்க, நீங்க தனியா வேற சொல்லணுமா என்ன? அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு இடத்துல தேனை பார்த்தேன். அந்த தேனை சாப்பிடணும் போல எனக்கு ஆசையா இருக்கு. அதுவும் காட்டுல உருவாகுற தேனு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனக்கும் பசங்களுக்கும் அந்த தேனை கொண்டு வந்து கொடுங்க. இப்போ குளிர்காலம் இல்லையா, தேன் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இப்ப வேண்டாம், வேற என்னைக்காச்சும் ஒரு நாள் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனேயே குருவி முகத்தை திருப்பிக்கிட்டு சமையல் அறையில சமைக்க போச்சு. அப்பதான் பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு புறா வந்துச்சு. அந்த புறா குருவியுடைய நல்ல தோழியா இருந்துச்சு. புறாவை பார்த்ததுமே குருவி ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. எத்தனை நாளாச்சுடி உன்னை பார்த்து, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன்டி. உன்னை பார்க்கும்போது நீயும் ரொம்ப நல்லா இருக்கேன்றது எனக்கு தெளிவா தெரியுது. உன் பசங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்க. ஆமா, என்ன விஷயமா வந்த? தனியா வேற வந்திருக்க, ஏதாவது பிரச்சனையா? என்னன்னடி சொல்ல சொல்ற? நான் இருக்கிற வீடு கொஞ்சம் கூட நல்லா இருக்காது. இது குளிர்காலம் வேறல, இந்த குளிர்ல அந்த வீட்டுக்குள்ள இருக்கவே முடியல. எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. என்ன பண்றது அப்படின்னே புரியல. அதனால ஊர்ல இருக்கிற எல்லாருமே ஊரை விட்டு போறாங்க. குளிர்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஊருக்கு திரும்ப வரலான்னு சொன்னாங்க. இப்ப ஊர்ல வேற யாருமே இல்ல. அதனாலதான் இங்க எங்கேயாச்சும் பக்கத்துல ஒரு நல்ல இடம் இருக்கான்னு பாத்துட்டு போறதுக்காக தான் வந்தேன். ஐயையோ, ஏண்டி உனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துச்சு? இப்போ நாங்க இருக்கிற இடத்துல குளிர் அந்த அளவுக்கு எதுவும் இருக்காது. உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்னா பேசாம நீங்க இங்கேயே தங்கிடுங்க. என் வீட்டுக்காரர் தான் சொல்றாருல்ல, பேசாம நீ இங்கேயே இருந்துரு. நான் ஊரை விட்டு வெளியில போலான்னு நினைச்சப்போ இங்கதான் வரலான்னு நினைச்சேன். ஏன்னா பக்கத்துலயே நீ இருப்ப, எனக்கு கொஞ்சம் தைரியமாவும் இருக்கும். ஆனா என் ஊர் ஜனங்க சொன்னதை நினைச்சுதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயமா? இங்க இருக்கிறதுக்கா? தேவையில்லாத பயம் உனக்கு அது. எங்க நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க. குருவி அப்படி சொல்லும்போது காக்கா எதுவுமே சொல்லல, அமைதியா இருந்துருச்சு. காக்கா அப்படி அமைதியா இருக்கிறத பார்த்து குருவிக்கு ஒண்ணுமே புரியல. என்னங்க அமைதியாவே இருக்கீங்க? என்கிட்ட இருந்து ஏதாவது மறைக்கிறீங்களா? கொஞ்சம் மறைக்காம உண்மையை சொல்லுங்க. உன் வீட்டுக்காரு எதுவும் சொல்ல மாட்டாரு. அது என்னங்கிறத நான் சொல்றேன். நீங்க இங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? ரொம்ப நாள் ஆச்சு. குளிர்காலத்துல முழுசா இங்க இருந்திருக்கீங்களா? குளிர்காலத்துல முழுசா நாங்க இங்க இருந்ததில்ல. என் வீட்டுக்காரு எப்பவுமே என்னை எங்கேயாவது வெளியூருக்கு கூட்டிட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறமா தான் நாங்க இங்க வருவோம். அப்படின்னா உன் வீட்டுக்காரரு உண்மையை மறைக்கிறாருன்னு தான் அர்த்தம். அப்படி இல்லைங்க, அந்த விஷயத்த இப்போ அவகிட்ட எதுக்காக சொல்லணும்? வேண்டாம், விட்டுருங்க. இப்ப எதுக்கு வேண்டான்னு சொல்றீங்க? என்னங்க நடக்குது? எனக்கு பயமா இருக்கு. உண்மையை சொல்லிடுங்க. நீங்க இருக்கீங்களே இந்த இடம், இங்க ஒரு காலத்துல பல குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா குளிர்காலத்துல இங்க நடக்கிறதெல்லாம் கோரமானது. குளிர்காலத்துல நீங்க இருக்கிற இந்த இடத்துலதான் நிறைய பூகம்பங்களும் வரும். அது மட்டும் இல்ல, பக்கத்திலேயே இருக்கே அந்த பெரிய மலை, அங்கிருந்து பெரிய பாறாங்கல்லெல்லாம் உருண்டு ஊருக்குள்ள வந்துரும். அப்படி பாறாங்கல்ல விழுந்ததுல நிறைய பேர் அவங்க உயிரையே விட்டுட்டாங்க. இப்படி குளிர்காலத்துல இந்த இடத்துல நடக்கக்கூடாது எல்லாமே நடக்கும். அப்படின்னா இதை எல்லாத்தையும் என்கிட்ட மறைச்சு வச்சிட்டீங்களா? ஆனா ஏங்க நீங்க சொல்லல? எதுக்கு சொல்லலைன்னா நீ பயந்துருவ அப்படிங்கிறதுக்காக தான். நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர்றதுக்காக பல இடங்களுக்கு போய்கிட்டு இருப்பேன்ல, அந்த நேரத்துல நீ தைரியமா இருக்கணும் இல்லையா? நமக்கு இப்போ பசங்க வேற இருக்காங்க. நீயே தைரியமா இல்லைனா பசங்களை யார் நல்லபடியா பாத்துப்பாங்க? அதனாலதான் இந்த விஷயத்த உன்கிட்ட மறைச்சு வச்சேன். ஆனா குளிர்காலம் வந்தா போதும், எங்கேயாவது வெளியூர் போகலான்னு பொய் சொல்லி உன்னை இங்கிருந்து நான் கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு காக்கா சொன்னப்போ காக்காவுக்கு குருவி மேல இருக்கிற பாசத்தினால குருவி போய் கட்டி பிடிச்சது. காக்கா கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. அன்னைக்கு காக்கா குருவியோட பசங்க கூட சேர்ந்து புறாவும் அங்கேயே சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா புறா அங்கிருந்து கிளம்பிடுச்சு. சரி, அப்படின்னா நான் கிளம்புறேன். இங்கிருந்து கிழக்கு திசையில ஒரு நல்ல இடம் இருக்காமா, நான் அங்கதான் போய்கிட்டு இருக்கேன். முடிஞ்சா நீங்களும் அங்கேயே வந்துருங்க. சரி, பார்த்து போயிட்டு வா. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா நாங்க வந்துடுறோம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா நாங்க இருக்கிறோங்கிறத நீங்க மறக்காதீங்க. அப்படி காக்கா குருவி கிட்ட பேசிட்டு புறா அங்கிருந்து கிளம்பிடுச்சு. அப்படி அன்னைக்கு இரவும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையிலேயே புறா ரொம்ப வேக வேகமா குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. புறா அப்படி வந்ததை பார்த்து காக்கா குருவி ரெண்டு பேரும் பதட்டமாயிட்டாங்க. என்னடி, நம்மள நோக்கி ஏதாவது ஆபத்து வந்துகிட்டு இருக்கா என்ன?
என்னம்மா நடந்துச்சு? எதுக்காக அந்த அளவுக்கு பதட்டமா இருக்க? முதல்ல நீங்க எல்லாரும் இங்கிருந்து கிளம்புங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க பூகம்பம் வரப்போகுதாமா. 4 பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் 2 மணி நேரத்துல இங்க பூகம்பம் வருதுன்னு சொன்னாங்க. அதை தெரிஞ்ச உடனே உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நான் வந்தேன். அப்படின்னா நம்ம உடனே இங்கிருந்து கிளம்பணும். நீ பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு உடனே வெளியே போ. நான் தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில வரேன். ஆ சரிங்க அப்படின்னு காக்கா குருவி 2 பேரும் பசங்களோட வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு புறா பின்னாடியே போனாங்க. அப்படி அவங்க அங்கிருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துக்கு பூகம்பம் வந்துச்சு. சில நொடிகள்லயே அந்த இடமே அப்படியே நாசமாயிடுச்சு. உன்னுடைய தோழி மட்டும் இல்லாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நாம எல்லாரும் உயிரோட இருந்திருப்போமா சொல்லு? ஆமாண்டி, இந்த நன்றி கடனை மறக்கவே முடியாது. என் குடும்பத்தோட உயிரை காப்பாத்திருக்க ரொம்ப நன்றி. அட, நமக்குள்ள என்னடி நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு, நீ நல்லா இருக்கிறது தானே எனக்கும் வேணும். சரி, நாம இந்த பக்கமே போலாம். இங்க நிறைய பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் இருக்காம். நிறைய பேரு அங்கதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களாமா. அப்படி புறா சொன்னதை கேட்டு காக்கா குருவியோட குடும்பம் ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. புறா அது சொன்ன அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போன உடனேயே அங்க நிறைய குடும்பங்கள் வாழ்றத பார்த்து குருவியும் காக்காவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்ப குருவி குளிர்காலத்துல அங்க நம்ம வாழ்றதுக்கு ஒரு வீடு வேணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதே விஷயத்த அதோட புருஷன்கிட்டயும் சொல்லுச்சு. இது குளிர்காலம், நம்ம பசங்களால குளிர் தாங்கிக்கவே முடியாது. அதனால நம்ம உடனே ஒரு வீட்டை கட்டியாகணும். இப்போ உடனே வீடு கட்டணும் அப்படிங்கிறது நடக்காத விஷயம்தான். இன்னைக்கு ராத்திரிக்கு மட்டும் எப்படியாவது தங்கிடலாம். நாளைக்கு நம்ம வீடு கட்டுறத பத்தி யோசிக்கலாம். நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்க வந்தவங்க தான். எல்லாரும் அவங்களுக்கு எப்படி தோணுச்சோ அப்படி அவங்க வீட்டை கட்டிக்கிட்டாங்க. நீங்களும் உங்களால முடிஞ்ச மாதிரி ஒரு வீட்டை கட்டிக்கோங்க. இருக்கலாம், ஆனா திடீர்னு வீட்டை எப்படி கட்டுறது அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நாம இலைகளை வச்சு வீடை கட்டிக்கலாங்க. அப்போ அதிகமா வீட்டுக்குள்ள குளிர் வராம இருக்கும். பசங்களும் குளிர்ல இருந்து தப்பிச்சுப்பாங்க இல்லையா? அட ஆமா, அப்படின்னா உடனே நான் அந்த வேலையை ஆரம்பிக்கிறேன். நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன். அப்படி காக்கா அங்க இருக்கிற இலைகளை பறிச்சுட்டு வந்து ஒரு வீட்டையும் கட்டி முடிச்சது. அந்த வீடு ரொம்ப அழகாவும் இருந்துச்சு. அப்படி அன்னைக்கு இரவு அந்த குடும்பம் புறா கூட சேர்ந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டை பார்த்து சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. பாத்தீங்களா, நீங்க கட்டியிருக்கிற வீட்டை பார்த்து எல்லாரும் எப்படி ஆச்சரியப்படுறாங்க அப்படின்னு? ஆமா ஆமா, இனி நம்ம பசங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. நீங்க என்னுடைய தோழி புறாவுக்கும் இந்த பக்கமா ஏன் ஒரு ரூமை கட்டி கொடுக்க கூடாது? அவளும் நம்ம கூட தானே இருக்கா. பாவம் எவ்வளவு உதவியே செஞ்சிருப்பா. அவளை நாம அப்படியே விட்டுட கூடாதுல்ல.
ஆமா ஆமா, நாமளே ஒரு நல்ல பையனை பார்த்து அவங்களுக்கு கல்யாணமும் செஞ்சு வைக்கலாம். அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல அவளுக்கு ஒரு ரூமை கட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னதும் காக்கா புறாவுக்காகவும் ஒரு ரூமை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துச்சு. அன்னையில இருந்து காக்கா குருவி அவங்க பசங்களோட அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சுங்க. அப்படி அந்த இலை வீடு அவங்களுக்குள்ள சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அவங்க புது வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. புறாவும் அந்த குடும்பத்துல சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துச்சு. ஒரு அழகான காட்டுல சீதா அப்படிங்கிற குருவி இருந்துச்சு. சீதாவுக்கு ரவளி ராமு அப்படிங்கிற புள்ளைங்க இருந்தாங்க. சீதா அவளுடைய குழந்தைங்கள நல்லபடியா பாத்துக்கிட்டா. அவங்க என்ன கேட்டாலும் அதை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தா. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம அவங்கள பாத்துக்கிட்டா. ஒரு நாள் சீதா, இங்க பாருங்க பசங்களா, வேலை விஷயமா நான் வேற ஊருக்கு போறேன். நான் வர வரைக்கும் நீங்க வீட்டை தாண்டி வெளியே போக கூடாது, பத்திரமா இருக்கணும், சரியா? சரிம்மா, ஆனா தம்பி என் பேச்ச கேட்க மாட்டான், நீ ஏன் அவன்கிட்ட சொல்லிடு. இங்க பாரு ராமு, நீ வெளியே போனா கழுகு மாமா வந்து உன்னை தூக்கிக்கிட்டு போயிடுவாரு. அதனால வீட்டை விட்டு வெளியே போகாத. அம்மா சொன்னா கேப்பல்ல? கேக்குறேம்மா, நான் எங்கேயும் போக மாட்டேன். அப்படி பசங்க கிட்ட பத்திரமா இருக்க சொல்லி சீதா பக்கத்து ஊருக்கு கிளம்புனா. பக்கத்து ஊர்ல அவளுடைய தோழியான காக்கா உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு. அட, என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி ஆயிட்ட? எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. இத்தனை நாள் என் பொண்ணு ராணிக்காக தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்ப என் உயிர் எப்படியும் போயிடும். உயிர் போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாக்கு கொடு. என் பொண்ணையும் உன் குழந்தைங்களோட சேர்த்து வளர்ப்ப அப்படின்னு எனக்கு வாக்கு கொடு. வாக்கு கொடுக்கறேன். இன்னையில இருந்து இவ உன் குழந்தை இல்ல, என் குழந்தை. ராணியை என் சொந்த பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கிறேன். அப்படி சீதா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே காக்கா அதோட உயிரை விட்டுருச்சு. காக்காவுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கு எல்லாத்தையுமே செஞ்சு சீதா ராணிய கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனா. ராணிய பார்த்ததும் ரவளி ராமு ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் கோவம் வந்துச்சு. என்ன அப்படி பாக்குறீங்க? ராணி இனிமே நம்ம கூட தான் இருக்க போறா. அவ உங்களுக்கு தங்கச்சி மாதிரி. அவளை நல்லபடியா நீங்க பாத்துப்பீங்க இல்லையா? ராணி எப்படிமா எங்களுக்கு தங்கச்சி? அது காக்கா குட்டி தானே, எவ்வளவு கருப்பா இருக்கு பாரு. எனக்கும் இந்த கருப்பா இருக்கிறவங்கள பார்த்தா சுத்தமா பிடிக்காது. சிச்சி. டேய், அப்படி சொல்றது தப்பு. இன்னொரு தடவை என் முன்னாடி இப்படி சொன்னீங்கன்னா உங்களை நான் அடிப்பேன். சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவேன். அப்ப சீதாவுக்கு ரொம்பவே கோவம் வந்து அவளுடைய புள்ள ராமுவ அடிச்சா. அம்மா அடிச்சதுனால ராமு ரொம்ப சத்தமா அழ ஆரம்பிச்சான். ரவளி தம்பியை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வெளியில போனான். அது எல்லாத்தையும் பார்த்து காக்காவோட குட்டி ராணி ரொம்ப கவலைப்பட்டுச்சு. இங்க பாருமா ராணி, அவன் எப்பவுமே குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் சொன்னதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. இன்னையில இருந்து நீ என்னோட பொண்ணு. உனக்கு எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன், சரியா? உங்களை நான் என்னன்னு கூப்பிடணும்?
அம்மா அப்படின்னு கூப்பிடுமா? அப்படின்னா எங்க அம்மா இன்னும் வரமாட்டாங்களா? அம்மா கடவுள்கிட்ட போயிருக்காங்க. நாமளும் கொஞ்ச நாள்ல கடவுள்கிட்ட போறவங்க தான். அப்போ உங்க அம்மாவை நாம பார்க்கலாம். அது வரைக்கும் உனக்கு நான் தான் அம்மா. எங்க அம்மான்னு கூப்பிடு. அம்மா. சீதாராணி பேசுறத பார்த்து ரவளிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ராமுவும் கோவத்தோடவே அவங்கள முறைச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் எல்லாரும் சாப்பிட உக்காந்தாங்க. ராணிக்கு மட்டும் சீதா ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தா. என்ன மணி, அவளுக்கு மட்டும் எதுக்காக நீ ஊட்டுற? சின்ன குழந்தை தானம்மா, ஊட்டுறதுல என்ன தப்பு சொல்லு? அப்படின்னா தம்பியும் சின்ன புள்ள தானே, அவனுக்கு நீ ஊட்டி விடலாம் இல்லையா? அம்மாவுக்கு நம்ம மேல கவனம் இல்லக்கா, நம்மள இனிமே கண்டுக்க மாட்டாங்க. டேய், சின்ன பையன் சின்ன பையன் மாதிரி தான் இருக்கணும். பெரிய பெரிய வார்த்தை பேசி என்னை கஷ்டப்படுத்த கூடாது. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அடிப்ப அவ்வளவுதானம்மா? எங்களுக்கும் அப்பா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இத்தனை நாள் அப்பாவோட ஞாபகமே வந்ததில்ல. ஆனா இப்ப நீ பண்ற வேலைக்கு அவர் ஞாபகம்லாம் வருது. அப்படி ரவளி ராமு ரெண்டு பேரும் சாப்பாடு சாப்பிடறத நிப்பாட்டிட்டு ரூமுக்குள்ள போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, அந்த ராணி வந்ததுக்கு அப்புறம் அம்மா நம்மள சரியா பாத்துக்கிறதே இல்ல. எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கவலைப்படாத தம்பி, எனக்கும் கவலையாதான் இருக்கு. ஆனா என்ன புண்ணியம், என்ன பண்றதுன்னு தெரியலையே. அந்த ராணிய அம்மா பக்கத்திலேயே படுக்க வச்சுக்கிறாங்க, நம்மள மட்டும் தூரமா வச்சிடுறாங்க. நாளைக்கு நம்ம அம்மா கிட்டே கேக்கலாம், அந்த ராணிய வீட்டை விட்டு அனுப்புறாங்களா இல்லையான்னு. சரியா? சரிக்கா, அம்மா என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, அந்த ராணி மட்டும் இனிமே இந்த வீட்ல இருக்க கூடாது. சரி தம்பி. அப்படி முடிவு பண்ண ரவளி ராமு ரெண்டு பேரும் அடுத்த நாள் காலையிலேயே அவங்க அம்மா சீதா கிட்ட போனாங்க. சீதா அந்த நேரத்துல ராணிய குளிக்க வச்சு அவளை அலங்காரம் பண்ணா. அப்போ ரவளி ராமுவை பார்த்து, நீங்களும் சீக்கிரமா குளிச்சு முடிச்சிட்டு வாங்க, நாம கோயிலுக்கு போகலாம். கோவிலுக்கா? எதுக்கும்மா? ஏதாவது விசேஷம் இருந்தா தானே கோயிலுக்கு கூட்டிட்டு போவ. இன்னைக்கு என்னம்மா விசேஷம்? இன்னைக்கு நம்ம ராணியோட பிறந்த நாள். இன்னைக்கு நாள் பூரா நாம சந்தோஷமா இருக்கணும். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிச்ச பாயசம் செஞ்சு கொடுக்கறேன். என்ன பசங்களா? எங்களுக்கு ஒண்ணும் வேணாம், நாங்க கோயிலுக்கு வரல. என்னடா பேசிட்டு இருக்க? கோவம் வர வைக்கிறியா எனக்கு? ஏமா தம்பி மேல இப்பெல்லாம் அடிக்கடி நீ கோவப்படுற? பாவம் அவன் என்னம்மா பண்ணா? இங்க பாருமா, முதல்ல அந்த குட்டி காக்காவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடு. அப்படி இல்லைன்னா நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன். அவ இந்த வீட்ல இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ இன்னைக்கு என்னமோ அவளுக்கு பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்க. எனக்கு ரொம்ப கோவம் வருது. இங்க பாருங்க, நீங்க நடந்துக்கிறது சுத்தமா சரியில்லை. என் வயித்துல பிறந்த நீங்க இப்படி நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா. அந்த ராணியை வெளியில கொண்டுட்டு போய் விட்டுட்டு வரையா இல்லையா?
இனி உங்ககிட்ட பேசுறது வேஸ்ட். எனக்கு உங்களை பத்தி நல்லாவே புரிஞ்சு போச்சு. இப்ப நீங்க வந்தாலும் வரலனாலும் நானும் ராணியும் கோயிலுக்கு போகத்தான் போறோம் அப்படின்னு சீதா அவ கூட ராணிய கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டா. ரவளி ராமு ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க அம்மா சொன்னதை கேட்டு அவங்க அழ ஆரம்பிச்சாங்க. பாத்தியா தம்பி, நம்மளை விட அம்மாவுக்கு அந்த ராணி தான் பெருசா போயிட்டா. அந்த ராணிய அம்மா நிச்சயமா அனுப்ப மாட்டாங்கக்கா. நாம தான் ஏதாவது செஞ்சாகணும். அப்படின்னா அந்த ராணிய நம்ம கொன்னுடலாம். அப்பதான் அம்மா கூட நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். ஆமாக்கா, அந்த ராணிய நம்ம கொன்னுடலாம். அப்படி ரவளி ராமு ராணிய கொன்னுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. நாள் பூரா அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சீதா வேலைக்கு போறதுக்காக வெளிய கிளம்பிக்கிட்டு இருந்தா. இங்க பாருங்க பசங்களா, நான் வேலை விஷயமா வெளியில போய்கிட்டு இருக்கேன். நீங்க 3 பேரும் நான் வர வரைக்கும் வீட்டுல பத்திரமா இருங்க. ராணிய நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும். சரிம்மா, நானும் அவளை பத்திரமாவே பாத்துக்கிறேம்மா. பசங்க அப்படி சொன்னது கேட்டு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே சீதா அங்கிருந்து வெளியில கிளம்புனா. ராணிய சாகடிக்க இதுதான் நல்ல வாய்ப்பு அப்படின்னு ரவளி ராமு ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க. அதுக்குள்ள பசங்களை தூக்கிட்டு போற கழுகு அங்க வந்துச்சு. ரவளி ராமு ராணிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, இவங்கள தூக்கிட்டு போய் வித்தனா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு நான் சந்தோஷமா வாழலாம். காலையில யார் முகத்துல முழிச்சனோ, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாதான் இருக்கு அப்படின்னு கழுகு பசங்க பக்கத்துல போச்சு. அப்போ ரவளி ராமு ரெண்டு பேரும் அந்த கழுகு பார்த்து ரொம்பவே பயந்துட்டாங்க. வேணா வேணா, என்னை எதுவும் செய்யாத, என்னை விட்டுடு. என்னடா இப்படி அழுதுகிட்டு இருக்க? உன்னை வித்தா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும். என் தம்பியை கூட்டிட்டு போகாத, கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எனக்கு நீங்க தொக்கா கிடைச்சிருக்கீங்க. இப்ப உங்க அம்மாவும் இல்ல, உங்களை விட்டு வைக்க முடியாது. உங்களை வித்தா எனக்கு அதுல நிறைய பணம் கிடைக்கும். அப்படி கழுகு குழந்தைங்களை தூக்கிட்டு போக வந்துகிட்டு இருக்கும்போது ராணி குறுக்குல வந்தா. அவங்கள எதுவும் பண்ணாத, நான் உன் கூட வரேன். நீ வேணா என்ன தூக்கிட்டு போய் வித்துக்கோ. அவங்கள எதுவும் பண்ணாத. நீ என்ன சொன்னாலும் நான் அதை கேக்குறேன். நான் என்ன சொன்னாலும் அதை செய்வியா? செய்யறேன். நீ என்ன சொன்னாலும் செய்யற. அவங்கள மட்டும் எதுவும் செய்யாத. சரி, அப்படின்னா உன்னை தூக்கிட்டு போறேன், அவங்கள நான் விட்டுடுறேன் அப்படின்னு கழுகு சொன்னதும் ராணி முன்னாடி போய் நின்னா. ராணி அப்படி போறத பார்த்து ராமு ரவளி பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்குள்ள அங்க சீதா வந்து கழுகு கூட சண்டை போட்டுச்சு. கத்தி எடுத்து கழுக சாகடிக்க முயற்சி பண்ணுச்சு. அத பார்த்து கழுகு அங்கிருந்து பயந்து ஓடி போச்சு. சீதா அப்படி அவளுடைய குழந்தைங்களை காப்பாத்திட்டா. நான் வீட்டுக்கு வர ஒரு நொடி தாமதமாயிருந்தா நீங்க என்ன இருப்பீங்க? இனிமே உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
அப்படின்னு சீதா குழந்தைங்கள கட்டிப்பிடிச்சா. அந்த நேரத்துல ராமு ரவளி ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சாங்க. அவங்க ராணிய போய் கட்டிப்பிடிச்சாங்க. நாங்க உன்னை கொல்லணும்னு நினைச்சோம். எங்க அம்மாவை எங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்ட அப்படிங்கிற கோவத்தை உன் மேல நாங்க வளர்த்துக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு நீ தான் எங்களை காப்பாத்த முயற்சி பண்ண. உன்கிட்ட நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப தப்பா தான் நடந்துக்கிட்டோம். எங்களை மன்னிச்சிடு. அட, தங்கச்சி கிட்ட இப்படி அண்ணன் அக்கா ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்க கூடாது. நீங்க அழுவுறதை விட குறும்புத்தனம் பண்ணும் போதுதான் அழகா இருக்கீங்க. காக்கா குட்டி அந்த ராணி அப்படி சொன்னதை கேட்டு ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. பசங்க எல்லாரும் அப்படி ஒன்னா சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சீதா சந்தோஷப்பட்டா. அப்படி அந்த குடும்பம் பசங்களோட குறும்புத்தனத்துல சந்தோஷமா இருந்துச்சு.